எனவே தான் அல்குரானி அல்லா சொன்னான் அஹம்தா எவர் ஒருவர் தன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டாரோ யார் ஒருவர் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டாரோ அவரே வெற்றி பெறுவார் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணணும் உள்ளத்துக்கு வெளியில உறுப்புகளில் ஏதாவது நமக்கு கோளாறு ஏற்பட்டு போச்சுன்னா என்ன செய்கிறோம் மருந்து எடுத்துக்கிறோம் அதற்கான மாத்திரைகள் எடுக்கிறோம் அதற்கான மருத்துவம் என்னவோ அதை செய்கிறோம் ஒரு அடிபட்டுடுச்சு பெரிய காயம் இல்லையா அல்லது ஏதாவது கை எலும்பு அதனுடைய நரம்புகள் உடைந்து விட்டது அல்லது வேறு எதாவது வச்சுக்கோங்க உடனே என்ன செய்கிறோம் மருத்துவத்தை சந்தி மருத்துவம் போகிறோம் சந்திக்கிறோம் அதற்கான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்கிறோம் இப்போ அடுத்த ஒரு கேள்வி கல்பில் நோய் ஏற்பட்டு போச்சால் என்ன பண்ணுறது கல்புக்கும் நோய் இருக்குங்க உள்ளத்துக்கும் நோய் இருக்குது பொறாமை உள்ளத்தை தாக்கக்கூடிய ஒரு நோய் பெருமை உள்ளத்திற்கு வரக்கூடிய ஒரு நோய் வஞ்சகம் உள்ளத்திற்கு வரக்கூடிய நோய் அடுத்தவரை தாழ்வாக கருதுதல் இதுவும் உள்ளத்துக்கு வரக்கூடிய ஒரு நோய் நான் தான் எல்லாத்திலையுமே மேலே என்று தன்னை மட்டுமே எப்பொழுதுமே தூக்கி கொண்டு பேசுதல் அல்லாஹ் அன்னைக்கு யோதன வசனத்தில் சூரத்து நதிமுறை ஒரு இடத்துல சொல்கிறான்சக்கும் அன்புசக்கும் நீங்கள் உங்களையே பற்றி பீத்திக்கிட்டு அல்லாஹ் உங்களை மட்டுமே பேசிகிட்டே இருக்காதிங்க உங்க நீங்கள் யாருன்னு அல்லாவுக்கு தெரியும் யார் இறைவனை அஞ்சு நடக்கக்கூடியவர்கள் என்பது அல்லாவுக்கு தெரியும் நாங்கள் எப்படி தெரியுமில்ல எங்கள் பாவா எப்படி தெரியுமல்ல எங்கள் பாரம்பரியம் எப்படி தெரியுமில்ல எங்கள் ஊர் எப்படி தெரியுமில்ல எங்கள் குடும்பம் எப்படி தெரியுமில்ல நீ யாருன்னு அல்லாக்கு தெரியும் உன் கேரக்டர் என்னென்றது எல்லாருக்கு தெரியும் உன்னுடைய செயல்பாடுகள் என்னென்றது அல்லாவுக்கு தெரியும் நீ உன்னைய பற்றி அவ்வளோ பெருமை பேசிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றான்லாம் பண்பு சகோதரர்களே இப்போ உள்ளத்திற்கும் நோய் இருக்கும் அந்த நோயிலிருந்து வெளியே வர வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது மூணே மூணு செய்தி மட்டும் சொல்கிறேன் இந்த மூணு விஷயத்திலே நாம் கவனமாக இருக்கும் பட்சத்திலே வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளங் சரி சரி செய்வதற்கு அது ஒரு காரணமாக அமையும் பஸ்ஸார் என்ற நூலிலே வந்திருக்கிறது சௌபான்றதிகளும் அவர்களுடைய அறிவிப்பாக வந்திருக்குது யார் இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது மூணு விஷயத்திலிருந்து நீங்க இருக்கிறாரோ அல்லா லஹுல் ஜன்னா பெருமானா சொன்னார்கள் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் இந்த உலகத்தை விட்டு மௌத்தாகும் பொழுது மூணு விஷயம் அவருக்கு இருக்கக்கூடாது மூணு விஷயத்தை விட்டு நீங்கி இருந்தால் அல்லாஹு தலா அவருக்கு சொர்க்கத்தை தருகிறான் என்னதெல்லாம் ஒன் என்ன மீனல் கீபிர் பெருமையிலிருந்து நீங்கி இருக்கணும் பெருமை இருக்கக்கூடாது நான் பெருமைப்படுறதுக்கு எனக்கு என்னங்க இருக்குது படைச்சவன் அல்லாஹ் அல்லா கேட்கிறான் சூரா தஹர்களே முதல் வசனம் மனிதனுக்கு இப்படி ஒரு காலம் வரலையா சுட்டி காட்டக்கூடிய பொருளாவே இல்லையாவே வச்சுக்கோங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாங்க நம்ம எங்கே இருந்தோம் நான் எங்கே இருந்தேன் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்கே இருந்தேன் ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்கே இருந்தேன் இதுதான் என்று சுட்டி காட்ட முடியுமா என்னைய இன்னைக்கு நான் வந்து ஒரு பெரிய உஸ்தாத் வச்சுக்கோங்க சின்ன உஸ்தா தான் பெருசெலாம் இல்லை நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒரு பெரிய முதலாளி நான் இன்னைக்கு ஒரு பெரிய படித்த பட்டதாரி நான் இன்று ஒரு பெரிய தொழில் நிறுவனத்தினுடைய அதிபர் நான் இன்னைக்கு ஒரு பெரிய சொத்து பத்திரை ஆளக்கூடியவன் வைத்துக் கொள்ளுங்கள் இதுவெல்லாம் தந்தது அல்லாஹ் ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னால் எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எதுவுமே தெரியாது அல்ல கேட்குறான் இப்படி ஒரு காலத்தை கடந்த அனுப்ப வந்திருக்க நீயே உனக்கு என்ன பெருமை இருக்குது பெருமை என்றால் என்ன அருமை நாயகம் சல்தாசன் ரொம்ப அழகாக விறகு நாஸ் ரெண்டே ரெண்டு டெஃபினேஷன் தான் ரெண்டு வார்த்தை தான் பெருமைன்னா என்ன சத்தியத்தை மறுக்கிறது அடுத்தவங்களை வந்து இழிவாக சில விஷயங்கள் சொன்ன ஆஹா அப்படிலாம் கிடையாது நான் சொல்கிறது தான் கரெக்டு இல்லைங்க இப்படி செஞ்சேன் உங்களுக்கு தெரியுமா விவகாரம் இதில் எந்த மாதிரி விஷயம் இருக்குது தெரியுமா அதெல்லாம் எதுக்க முடியாதுங்க இங்கே சிம்பிளாக விளங்குற மாதிரி சொல்கிறேன் எல்லாத்துக்கும் ரெண்டரை ரக்காயத்தை தொழு வச்சேன் நான் தொழு வைக்கும்போது ஏதோ ஒரு சூறாக ஓதுனா ஒரு சின்ன ஒரு சின்ன வார்த்தை மாறி போச்சு தொழுது முடிச்சுட்டு ஒரு சின்ன பையன் ஒரு வாலிபர் வந்து எனக்கு சொன்னால் அதில் நீங்கள் ரெண்டாவது ரக்காயத்தில் ஓதும் பொழுது அந்த அந்த சூறாவில் அந்த வார்த்தை மாறி போச்சு இப்போ உண்மையில் என்கிட்ட பெருமை இல்லைன்னா நான் எப்படி பேசணும் தெரியுமா அப்படியே தம்பி சந்தோஷம் நீங்கள் சொல்லிட்டீங்க ரொம்ப சந்தோஷம் நான் திருத்திக்கிறேம்மா நான் பார்த்துக்கிறேன் இப்படின்னு நான் சொன்னேன்னா என் கல்வில பெருமை இல்லைன்னு அர்த்தம் நான் அவர் சொன்ன உடனே அவர்கிட்ட சொன்னேன் ஏ நீ படிச்சிருக்கியா நீ ஏ நீ ஓதிருக்கியா நான் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா ஏழு வருஷம் மதுசோட போய் ஓதிருக்கிறேன் நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா நாலு வருஷம் குறான மனப்பாடம் பண்ணுறதுக்கு முட்டி முட்டி பார்த்துருக்கேன் உனக்கு என்ன தெரியும் அதெல்லாம் இல்லை கரெக்டாக தான் ஓதுனேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் வச்சிக்கங்களேன் என் கல்வில பெருமை இருக்குன்னு அர்த்தம் ஒரு விஷயம் நல்ல விஷயம் சொல்கிறாங்க ஏதோ ஒன்று அதை ஏற்றுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு ஓகேன்னு சொன்னால் அல்ல அவருடைய கல்வில பணிவு வச்சிருக்கான்னு அர்த்தம் அதெல்லாம் கிடையாது இப்போ நான் சொன்னதுதான் ப எல்லாம் என்று ஒருவர் சொன்னால் அவருடைய கல்வியிலே பெருமை இருக்கிறது என்று அர்த்தம் ரெண்டாவது ஒரு டெஃபினேஷன் என்ன கம்துன்னாஸ் பிற மனிதர்களை இழிவாக பார்க்குதல் பிற மனிதர்களை சாதாரணமாக சொல்லப்போனால் எறும்ப மாதிரி பார்க்குறது என்னை விட ஆலோசனை சொல்கிறதுல யாருமே இல்லைங்க பெரியாது நானா சொல்லி சொல்லி யாரு கேட்குறான் நான் சொன்ன மாதிரி கேட்டிருந்தா நீ கரெக்டாக இருந்திருப்ப போய் வீணா வம்புல மாட்டிகிட்டு வந்தீயா அப்படின்னு சொல்கிறாங்களா இந்தியா எனவே அன்பு சகோதரர்களே பெருமையை விட்டு உள்ளம் இருக்க வேண்டும் பல நேரங்களில் தலைக்கணம் தான் பல்வேறு விதமான கேடுக்கு வழிவகை செய்து விடுகிறது இபிலிஸ் ஆகட்டும் ஃபிரவுன் ஆகட்டும் காமான் ஆகட்டும் காரூன் ஆகட்டும் இவங்க எல்லாமே அழிஞ்சு பண்ணி எதுக்காக தான் அழிஞ்சி வம்பா போனது இந்த பெருமைன்ற இந்த முசீபத்தினால தான் வம்பா போனான் அப்போ முதல் விஷயம் சொர்க்கம் நமக்கு வேண்டுமென்றால் நபிகள் பெருமானா சல்லல்லா செஞ்சனார்கள் அவர் பெருமையை விட்டு நீங்கி இருக்க வேண்டும் இரண்டாவது பண்பு என்ன அந்த மனிதரிடத்தில் என்ன இருக்கக்கூடாது அல் குலூல் மோசடித்தனம் இருக்கக்கூடாது பிறரை மோசடி செய்யக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடாது அப்படி அவர் செய்திருக்கவும் கூடாது ஏனென்றால் மோசடித்தனம் இருக்கிறதே ரொம்ப பெரிய ஆபத்தானது சொல்ல போனால் நாளை மறுமை வரை அவரை துரத்தி கொண்டே வரும் ரசூலுல்லாய் சல்லிசன் சொன்னாங்க இந்த உலகத்தில் ஒன்றும் ஒரே ஒரு ஜான் ஒரே ஒரு ஜான் நிலம் அநியாயமாக ஒரு இடத்துலேருந்து ஒருவர் அபகரித்து விட்டார் அல்லது மோசடி செய்து விட்டார் ரசூல்லா சொன்னாங்க அந்த ஒரு ஜான் இடத்துக்காக வேண்டி அவரை அல்லா எப்படி வேதனை செய்கிறான் என்றால் ஏழு பூமி வரை உள்ளே போய்விட்டு வெளியே வரும் அளவுக்கு அவரை அந்த இடத்தை வைத்தே அல்லாஹு தாலா அவருக்கு மோசடி செய்வான் மோசடி செய்ததினாலே அவருக்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பான் என்று அருமை நாயகம் சொல்லல்லாடே சொன்னார் சொன்னாங்க அல்லாவுடைய காலத்தில் நிறைய யுத்தங்கள் நடந்துச்சு யுத்தம் நடந்து நிறைய கனிமத் பொருட்கள்லாம் வரும் வரும் பொழுது அப்படி குமித்து வச்சுருந்தாங்க அந்த கனிமத் பொருட்களை அந்த குமித்து வைக்கப்பட்ட பொருளிலிருந்து ஒரே ஒரு குண்டுமணி அளவுக்கு சின்ன கடுகு மாதிரி ஒரு சின்ன குண்டுமணி அளவுக்கு தங்கம் அப்படி உருண்டு ஓடுது அதில் உமரதுல்லா பார்த்து அப்படி பூரிச்சு போய் சொன்னாங்க சார் என்னுடைய தோழர்கள் எவ்வளவு உண்மையாக இருக்காங்க நேர்மையாக இருக்கிறாங்க இந்த சின்ன குண்டுமணி தங்கத்தை கூட யாருக்கும் எடுக்க வேண்டும் என்ற சிந்தனை வரவில்லையே என்று உமரதுலா இருந்து பக்கத்திலிருந்து அழிரியல்லா சொன்னாங்க நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க எல்லாம் உங்களுக்கு ஆட்களை நேர்மையாக நியமிச்சிருக்கான் நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க நீங்கள் உங்கள்கிட்ட பொறுப்பு இருக்குது அதிகாரம் இருக்குது ஆட்சி இருக்குன்றதுக்காக வேண்டி வரம்பு மீறி யாருக்கும் நடந்துறதில்லை யார்கிட்டையும் நீங்கள் வந்து பேசுறது இல்லை அல்லது பொருளாதாரத்தை முறைதவரி எடுத்து எடுக்கிறது இல்லை அதனால் அல்லாஹுத்லா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களையும் அப்படி அமைச்சு கொடுத்துருக்கான் என்று அருமை நாயகம் சல்லல்லா அலிஸ்லமுடிய அன்பான தோழர் செய்தனா அலிததில்லான்னு உமரதி அல்லாவிடத்தில் சொன்னதாக நான் பார்க்க முடிகிறேன் அன்பான சகோதரர்களே குலூல் இருக்கிற மோசடி ஷஹாதத்து கிடைத்தாலும் கூட அந்த தரத்தை தாழ்த்தி விடும் அப்துல்லாஹிபுன் அப்பாஸ் அலி அல்லாவுடைய அறிவிப்பு ஒன்று இருக்குது ஹதீஸில் ஒரு யுத்தக்கலத்தில் ஷஹீதாகி பல உடல்கள் கடந்துச்சு அப்போ அங்கேபடி பார்த்துட்டு வரும் பொழுது ஒருத்தருடைய உடலை பார்த்தாங்க இறந்து போய் கிடக்கிறாரு அப்போ சொன்னாங்க எல்லாரும் ஹா ஃபுலானு ஷஹீத் அல்லாவுடைய பாதையில் ஷஹீதாக இருக்கிறார் இவர் இவர் ஷஹீதாக இருக்கிறார் எவ்வளோ பெரிய கூலி இவருக்கு உண்டு எவ்வளோ பெரிய அந்தஸ்தை அடைந்து விட்டார் அல்லாவுடைய பாதையிலே உயிரை கொடுத்து அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல் சல்லாஸ் அங்கே அந்த அந்த இடத்த கிராஸ் பண்ணி போனாங்க அப்போ சொன்னாங்க ரசூல்லா அவர் நரகத்திற்குரியவர் நாங்கள் சல்லாசம் என்னது அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு ரத்தம் சிந்தி சண்டை போட்டு எதிரிகளை சாட்சியிருக்காரு இப்போ எதிரி ஒருத்தர் இவரை சாட்சியிருக்காரு நரகத்திற்குரியவரா நபிகா எப்படி என்று கேட்கும் பெருமானா சொல்லத்தாலி சொல்ல சொன்னார்கள் இவர் பொதுவான பொதுவான நிதியிலிருந்து பொதுச்சத்திலிருந்து எல்லோருக்கும் போய் சேரக்கூடிய விஷயத்திலிருந்து ஒரு போர்வை எடுத்து ஒழிச்சு வச்சிருக்காரு அதை தனக்குன்னு பயன்படுத்திக்கிட்டார் அதை பிறருக்கு பொதுவான பொருள் அது அதை கேட்காமல் கொள்ளாமல் எடுத்து மோசடி செய்துவிட்டார் அதை செய்ததினாலே அல்லாஹுத்தாலா இவர் ஷகாதத்தை என்ற இந்த இடத்தை அறைந்திருந்தாலும் கூட மோசடி இவர் வாழ்க்கையில் இருப்பதினாலே நரகத்திற்குரியவர் என்றார்கள் நபிகள் நாயகம் சமந்தாயிசம் குலூல் என்பது ரொம்ப மோசமானது மோசடி என்பது எனவே இந்த ரெண்டாவது பண்பும் இருக்கக்கூடாது ஒன்றாவது பண்பு பெருமை இருக்கக்கூடாது ரெண்டாவது மோசடித்தனம் இருக்கக்கூடாது மூணாவது என்ன அப்படின்னா சொர்க்கத்தை அடையணும்னா கடன் பெற்றிருந்தால் அதை அடைத்துவிட வேண்டும் கடனோடு ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிடக்கூடாது அப்படி கடனோடு ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிட்டால் என்ன ஆகும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் கடன் உங்களிடத்திலிருந்து உங்களுக்கு யார் கொடுத்தாரோ அவர் மன்னிக்காதவரை அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான் இல்லையா நிறைய இடங்களில் எழுதி போடுறாங்க கடன் அன்பை மொறிக்கும் சில கடன் எழுதி போடுறோம் பார்த்துருக்கீங்களா கடன் எலும்பை மொறிக்கும் இஸ்லாம் சொல்லுது கடன் உங்கள் ஆகிரத்தையும் முறித்து விடும் உங்களுடைய ஆகிரத்தையும் முறித்து விடும் ஆமாம் அவ்வளவு பாரதூரமானது கடன் என்பது எனவேதான் பெருமானார் சல்லதா அலி இஸ்லம் கடன் வாங்கி கொடுப்பதற்கு ஆள் இல்லை என்றால் அந்த ஜனாசாக தொலைவைக்க மாட்டேன்னா அதனுடைய வெயிட்டை சொன்னாங்க இன்னும் சொன்னாங்க சல்லா அலி இஸ்லாம் நல்லா கவனிக்க மூணு விஷயத்துக்காண்டி கவனம் அந்த இந்த கடன் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும் மூணு காரியம் இருக்குது ஒன்று கடனோடி மூத்தாகி அதை நிறைவேற்றுவதற்கு ஆள் இல்லை என்றால் பெருமானார் தொலைவைக்க மாட்டேன் என்று சொன்னார்கள் இது ஒன்று ரெண்டாவது அல்லாவின் பாதையிலே சகாதத்தையே பெற்றிருந்தாலுமே கூட அவருக்கு கடன் இருந்தால் அவருடைய ஒரு சொட்டு ரத்தம் உடலிலிருந்து பிரிந்து பூமிக்கு வரும் வரை அந்த அந்த கேப்பில் மொத்த பாவத்தையும் அல்லா மன்னிச்சிட்றான் இல்லை தைன் கடனை மட்டும் அல்லா மன்னிப்பதில்லை சகாதத்தை எவ்வளோ பெரிய பாக்கியம் போரிட்டு இறந்து போகிறது என்பது எவ்வளோ பெரிய பாக்கியம் அது கிடைத்தாலும் கூட அவரிடத்திலே கடன் இருந்தால் அல்லாஹ் அவரை மன்னிப்பதில்லை அந்த கடனை மன்னிப்பதில்லை மூணாவது முக்கியமான விஷயம் கடன் தவிர்க்கிறதுக்கு கடன் தான் பல சமயங்களில் போய் பேச வைக்கும் கடன் தான் பல சமயங்களில் முன்னுக்கு பின் முரணா நடக்க வைக்கும் எனவே தான் ரசூல் சல்லல்லா அலிஸ்லம் இதை ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் நம்ம ஓதணும் யாரெல்லாம் கடன் பெற்றிருக்கிறார்களோ அவர்களும் ஓத வேண்டும் யாரெல்லாம் கடன் இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களும் ஓதணும் ரொம்ப முக்கியமானதுவா அபிகள் நமிகள் நாயும் சல்லா அலிஸ்லம் யா அல்லாஹ் நான் பாவமும் செஞ்சிடக்கூடாது கடனாளியாகவும் ஆயிடக்கூடாது இந்த ரெண்டுலேருந்தே என்னை பாதுகாத்து யாரெல்லாம் நான் ஒரு பாவியாகவும் பாவம் செய்யக்கூடிய நிலையிலும் ஆயுள் விடக்கூடாது அதே மாதிரி பிறருக்கு கடன் கொடுக்கக்கூடிய கடனாளியாகவும் ஆயிர விடக்கூடாது இந்த ரெண்டு நிலையிலேருந்தே என்னை பாதுகாத்துரு இன்றைக்கி கடன் தானங்க பல நோயை கொண்டு வருது கடன் ஆடம்பரமாக வாழ வேண்டும் அல்லது நம்ம நினைச்சது மாதிரி இருக்கணுன்றதுக்காக வேண்டி கடன் வாங்குகிறான் கடன் அடைக்க முடியலன்றதுக்காக வேண்டி பல சமயங்களிலே மனம் விட்டு போய் நோயாளியாக நொந்து கொ நொந்து கொள்கிறான் இப்போ இந்த ரெண்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு ரசூலா கேட்டாங்க சாபாக்கள் கேட்டாங்க அக்ஸரு யார் ரசூல் அல்லா இந்த துவாவை நீங்கள் அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே கடனாளி ஆயிடக்கூடாது கடனாளி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய நீங்கள் துவாவை திரும்ப திரும்ப ஓதுறீங்களே என்ன காரணம்னு கேட்டாங்க இப்போ ரசூல் சொன்னாங்க இன்னர் ஒருவர் கடன் பெற்றால் பல நேரங்களிலே அவர் பேச்சு பொய்யாக மாறிவிடும் பேசினா பொய் தான் சொல்லுவார் இந்தா தரேன்னு சொல்லிட்டு போவாரு அடுத்து நாலு மாசம் பார்க்கவே முடியாது ஆளு இந்தாண்டு ஆண்டு திரும்பிட்டு போவாரு எங்க ஆச்சு ஃபோன் போட்டா எடுக்க மாட்டாரு கேட்டா ஒரு மீட்டிங்ல இருந்திருப்பாரு ஆனா உண்மை இருக்காது முசீபத்து போட்டானா இவனை எப்படி மொட்டையை போடுறது என்று யோசித்துக் கொண்டு இருந்திருப்பார் இல்லையா பொய் சொல்லுகிற சூழல் ஏற்படும் கொடுத்த வாக்குக்கு மாறு சொல்ல மாறு செய்யக்கூடிய நிலை கடன் அறிக்கை ஏற்படும் எனவேதான் நான் அந்த கடனிலிருந்து இருந்து அல்லாவிடத்திலே பாதுகாப்பு தருகிறேன் என்று அருமை நாயகம் சல்லா அலிசு சொன்னாங்க எனவே அன்பான சோதரர்களே இந்த மூன்று நிலையிலிருந்து நம்முடைய கல்வை நம்முடைய சிந்தனையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் இது நம்முடைய உள்ள உள தூய்மைக்கு ஒரு வழியாக இது இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்வோம் வல்லா அல்லா அப்படிப்பட்ட சிறந்த சிந்தனையோடு வாழக்கூடிய நல்ல தோஃபிகை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக ஆ மீன்